வரப்போகிற எஸ்எஸ்சி ஜிடியோட English and Tamil classes fresh batch பார்த்தீங்க அப்படின்னா நம்ம லிஜின் கன்னியாகுமரி டிஃபென்ஸ் அகாடமியில் ஜூலை ஒன்று, அதாவது நாளையிலேருந்து ஆரம்பிக்க போகிறோம். இந்த கிளாஸஸில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களில் யாராச்சும் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த நோட்டிஃபிகேஷன் பார்த்தீங்க அப்படின்னா வரப்போகிற அக்டோபர் மாதத்தில் வரும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி எக்ஸாம் பார்த்தீங்க அப்படின்னா நெக்ஸ்ட் இயர் ஜனவரியில் இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். ஸோ இன்னும் ஒரு சிக்ஸ் செவன் மந்த் இருக்குது. ஸோ கண்டிப்பாக நீங்கள் வந்து பாஸ் ஆகணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னு இந்த கிளாஸஸில் ஜாயின் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம அகாடமியில் பார்த்தீங்க அப்படின்னா S S C G D physical, Agniveer G D tradesman technical nursing அசிஸ்டண்ட்டோட physical, R P F, B S F head constable ministerial, Tamil Nadu police, Agniveer English, Tamil கிளாஸஸும் தரமாக போயிட்டுருக்கு. ஸோ இந்த கிளாஸஸில் நீங்கள் ஜாயின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிய நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். அதே மாதிரி இந்த வீடியோ உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுறதுக்கு மறந்துடாதீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.